ம் ம்
இந்த கீரையெல்லாம் வணக்கி சாப்பிட்டாங்களாம்.
ம்.
இந்த அம்மன் பச்சை அம்மன் பச்சரிசி வணக்கி சாப்பிட்டாங்களாம்.
இந்த பச்ச அம்மன் பச்சரிசிலாம். ஆ.
அந்த கத்தாழையெல்லாம் அதை நல்லா அரைச்சி சாதத்தில் வந்து.
ஆ. ஆ.
கடைங்களில் வாங்கி போட்டு சாப்பிட்றோமா அந்த மசாலு கிசாலு இதெல்லாம் அதில் எவ்வளோ ஒரிஜினல் பொருள் எவ்வளோ கலப்படம் பொருள்னு கண்டுபிடிக்க முடியாது, தெரியல நமக்கு.
ஆ ஆ ஆ.
மிளகாத்தூள், மஞ்சத்தூள், மிளகுத்தூள் இதெல்லாம் இன்றைக்கி விலைவாசிக்கு அவனுங்க விற்கிற விலைக்கு அவனுங்க கட்டுப்படி ஆகாது கண்ணு.
ம் ம் ம். அதுதான் அதான்.
அவ்வளோ இப்போ விலை பவுன் கணக்கில் விற்கிது. ரெண்டாயிரம் ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு விற்கிது மிளகெல்லாம்.
ஐய ம் ம் ம்.
மூணு ரூபாய்க்கு அவ்வளோ கொடுக்குறான்னா அவனுக்கு கட்டுப்படி ஆகாது. அதான் பப்பாளி விதை, ஜீரகத்தில் கலப்படம் கிழிச்சு கொட்டிடுறோம். அதில் காவாசி செலவுனா முக்கால்வாசி வந்து கெடு கலப்படம் தான் பண்ணியிருப்பாங்க.
கெடுதல் தான்.
ஒரு சுத்தமானது. ஆனால் நாமளே சொல செலவெல்லாம் அரைச்சி மிளகாத்தூள், கொத்தமல்லி தூள், ஒரிஜினல் மிளகு இதெல்லாம் அரைச்சி வச்சு சாப்பிட்டோன்னு பாரு, நோயே அண்டாது கண்ணு.
ம்.
அப்போல்லாம் அஞ்சரை பெட்டின்னு வீட்டு வீட்டுக்கு வச்சுருப்பாங்களாம்.
அது அதான்.
சுத்தமான செலவு.
ம்.
அது அதில் என்னென்ன குழம்புக்கு என்னென்ன தேவை எடுத்து போட்டு வீட்டில் சுத்தமாக அம்மிக்கல்ல அரைச்சி நோய் நொடி இல்லாமல் இருந்தாங்க வீட்டில் இருக்கிறவங்க ஆரோக்கியமாக. எல்லாம் இப்போ காகிதம்.
அந்த அஞ்சரை பெட்டியிலே கடையில் வாங்கி தான் கொட்டி வைக்கிறாங்க.
ஆமாம், காயத்தில் கலர் கலராக க மயங்கி வாங்கிட்டு வராங்களா, அப்போதைக்கு அவசரத்துக்கு கிழிச்சு கொட்டுறோமா, அதில் எவ்வளோ வச்ச வசதியான பொருள் கண்டுபிடிக்க முடியாது.
பொருளுன்னு பொருள் யாருக்கும் கண்டுபிடிக்க முடியாது.
நல்லா இருந்தால் நல்லா இருந்தது தான், கலப்படம் உள்ளே போய் சேர்ந்தா சேர்ந்தது தான், வேறு வழி இல்லை.
ம்.
நாங்கள்லாம் சின்ன பையனாக இருந்தப்போ செலவு வாங்கிட்டு சொல்லுவாங்க.
ம்.
வரமிளகா பத்து பைசா, கொத்தமல்லி தூள் பத்து பைசா, மஞ்சத்தூள் பத்து பைசா, காய்ங்க எதாவது இருந்தால் அது ஒரு பத்து பைசா, கொத்தமல்லி கீரை அஞ்சு பைசா, இங்கே சொல்லு அப்படிம்பாங்க.
ஆ.
வீட்டில் சோற பாட்டி யானை வச்சுட்டு குண்டான் கொடுத்து சொல்லும்.
ஆ.
சொல்லிட்டாமா? ஆ சொல்லு. வரமிளகா பத்து பைசா, கொத்தமல்லி தூள் பத்து பைசா, புளி பத்து பைசா, மஞ்சத்தூள் பத்து பைசா, கொத்தமல்லி கீரை அஞ்சு பைசா.
ஆ. ம்.
ஆ சரி கரெக்டு, போய் வாங்கிட்டு அப்படிம்பாங்க. கொண்டு போய் வச்சா சொன்னோமா அது அது ஒரு பத்து பத்து பைசாக்கு எடுத்து ஒரிஜினல் செலவு.
ஆ.
எந்நேரம் ஏழு மணி எட்டு மணிலாம் இப்போல்லாம் அது இது கிடையாது.
மிக்ஸி கிடையாது.
அப்போல்லாம் மிக்சி கிடையாது. எந்நேரம் எட்டு மணி கூட ஆயிரும் ஒரு நாளைக்கு. அந்நேரத்துக்கு செலவு அரைச்சி அம்மியில் அரைச்சி குழம்பு வச்சு கொடுப்பாங்க. ஒரிஜினல் செலவு. இப்போ என்ன ஒரு பாக்கெட் வாங்கிட்டு மஞ்சத்தூள் ஒரு பாக்கெட் வாங்கிட்டா, மஞ்சத்தூள் ரெண்டு பாக்கெட் கட்டணுமா?
காணா சீக்கிரம் ஓடி ஒரு பாக்கெட் வாங்கிட்டு வா.
ரோஜ் சாப்பிடுவோம் தலைவி. அப்படி எல்லாம் இரும்பு தகர டப்பால இருக்குங்கன்னு.
ம்.
இப்போ மஞ்சள் வரமிளகா, கொத்தமல்லி, மஞ்சள் செலவு கடைங்கல்ல.
ம்.
இதே சம்பு கொல்லியம்மா கூட அப்போல்லாம் விற்றுருப்பாங்க நான் சொல்கிற காலத்துலேயே.
அதுதான் அதான். ம் ம்
அப்போ இப்போ மிளகாத்தூள் மஞ்சத்தூள்லாம் வாங்கி வச்சுருக்காங்க. இல்லை அதான் கடையில் விற்கிறதுல பாக்கெட்டு, அதனால் அதை விட்டுட்டாங்க. அப்புறம் செலவு கடையில் எல்லாம் வச்சுருப்பாங்க. கட்டில் கட்டில் போட்டு வரமிளகா, மஞ்சத்தூள், கொத்தமல்லி, ஒரிஜினல் கொத்தமல்லி எல்லாமே இருக்குங்க.
ம். ம். ம்.
சுக்கு மிளகு எல்லாமே இருக்கும். குட்டி கட்டில் கடையாக இருந்தால் கூட கொஞ்சம் கொஞ்சமாவது இந்த பாட்டில் வாங்கி வச்சுருப்பாங்க, எல்லாம் கேட்க தேவைப்படும் அப்படின்ட்டு.
ம். ம். ம்.
அந்நேரத்துக்கு உரல்லையும் அம்மியிலையும் அரைச்சி எல்லா வீட்லையுமே எல்லா வீட்லேயும் ஏழு மணி எட்டு மணிக்கு மேலே அம்மி சத்தம் கேட்கும். அம்மி இல்லாதவங்க வீட்டில் ஆம்பளையோ பையனோ புருஷனோ போட்டு ஆட்டிக்கிட்டு கிடப்பாங்க.
பறக்கு பறக்குன்னு. ஆ.
சத்தம் கேட்கும், ஏய் இவங்க ஒரு குழம்பு செலவு அரைச்சிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு.
<laughs> ஆ.
ஒரிஜினல் பொருள். இப்போ என்னடானாக்கா பரவாயில்ல, எனக்கு அடுத்து நீங்கள் வந்து கொஞ்சம் சுமார்.
ம். ம்.
நம்ம ரிஷி ஆசினி காலமெல்லாம் வெறும் மாத்திரை காலமாக வந்துடும் இருக்குது. மாத்திரையை போட்டுக்கிட்டு சோறு கூட வேணாம்.
சூப்பர்.
மூணு நாளைக்கு மூணு மூணு நேரத்துக்கு மூணு மாத்திரை.
மாத்திரை முழுங்கு.
அது ரிஷி ஆசினிலாம் ஜோப்லேயே மாத்திரை மூணு வேளைக்கு மூணு மாத்திரை போட்டு வேலைக்கு போயிட்டு போயிட்டு இருக்கிற மாதிரி வந்துடும். என்ன வைட்டமின் மாத்திரையா?
ம்.
வைட்டமின் மாத்திரை அதான் இருக்குது. சத்து மாத்திரைலாம் இருக்குது கடை மெடிக்கல்ல.
ஆ.
மூணு நேரத்துக்கு மூணு சத்து மாத்திரை வந்துடும் பேசலாம். இந்த ஒரு மாத்திரை போட்டு உனக்கு கால் சத்து, இனிப்பு சத்து, மணிச்சத்து, தலைச்சத்து எல்லாம் கிடைச்சிருப்போம். ஒரு டஜன் கணக்கு வாங்கி வச்சுட்டு இருந்துங்க.
எதுக்கு சிலிண்டர் வாங்கிட்டு, அடுப்பு வாங்கிட்டு.
நெஞ்சு எரிச்சல் முழுங்குறானுங்களே செகண்ட் டஜன் கணக்கில் வாங்கிட்டு அந்த மாதிரி வந்துடும் ஜோப்பில். இது ருச்சிலாம் மணி என்ன ஒன்றா டவுனுக்கு வந்து தண்ணி போயிடுவான்.
<laughs>
அப்படி வரப்போகுது.
இப்பயே ஃபோன் இல்லாம வச்சிருக்க முடியல ரெண்டையும்.
சொல்ல முடியாது. நாமெல்லாம் நானும் உங்க அம்மாலாம் உயிரோட இருந்தா ரிச்சி தாத்தா சோறுலாம் திங்க தாத்தா ஒரு மாத்திரை ஆளுக்குன்னு போட்டு உக்காந்துங்க சரி, அவனே கொடுத்தாலும் கொடுப்பான் கூப்பிட்டு. அந்த மாதிரி
எங்க வீட்டுக்கு வந்திருக்கிறியா என்ன?
மாத்திரை எல்லா சத்தும் உனக்கு கிடைச்சிடும்.
சாப்பிடு.
இதுலயே வைட்டமின் பி ஏ எல்லாம் இருக்குது. சோறுலாம் சாப்பிடாத, இந்த வயசுல உனக்கு ஜீரணம் ஆகாது. இது ஆயம் நீ ஆளுக்குன்னு போட்டு உக்காருங்க. அப்படி வரப்போகுது. சத்து மாத்திரை விற்கிதே இல்லையா கண்ணு? போய் தனியாக கேள, சத்து மாத்திரை ஒன்று கூட கொடுக்குறானுங்க, பத்து ரூபா பாஞ்சு ரூபா.
ஆ.
அதுதான் உடம்புக்கு தேவையான அனைத்து சத்தும் அதில் கிடைச்சிரும் இருக்குது. சத்து மா ஆமாங்கண்ணே, சத் உடம்பு சரியில்லை போக பாரு, சத்து மாத்திரை ஒன்று தனியாக எழுதுறாங்க.
ம்.
இப்போ ரொம்ப பலவீனமாக இருக்கிறாங்க உடம்பு சரியில்லாமல், இது ஒன்று சேர்த்தனா தான் அவங்க உடம்புக்கு தெம்பு கொடுக்கணும் கூட. அது நமக்கு தெரியுதோ தெரியலையோ, சத்து மாத்திரம் எழுதிடுறாங்க ராஜேஸ்வரி அம்மாலாம் கூட.
அந்த மாதிரி சாப்பாட்டுக்கும் வந்துருங்கிறீங்க.
ஆமாம் வந்துருச்சு. இப்போ எல்லாம் மாத்திரை மருந்து நம்பி தாங்க இருக்கிறோம்.
அத்த விண்வெளியில போறவங்களுக்கு அப்பையிலிருந்தே இருக்குதாமே. பசி கூடாதுன்னு மாத்திரை ஒண்ணு முழுங்கிட்டா அவ்வளோதானா?
ஆமாம், அங்கே சாப்பிட கை தூக்க முடியாதான், ஒன்றும் பண்ண முடியாதான்.
ம்.
அந்த இதுதான் மாத்திரை பண்ணு கண்ணு பண்ணு கொண்டு போனால் எவ்வளோ நாளைக்கு தாங்கும், கெடாமல் இருக்கும் கேட்கணும்.
ஜூஸுங்க மாதம் கணக்காக வச்சு குடிக்கிறாங்களா கடைங்களில், அந்த மாதிரி ஜூஸ் கொண்டு போவாங்க.
ம்.
தெரியல, ஏதோ ஒரு ஸ்பெஷல் இதாக இருக்கும் அவங்க ஆடுறது.
இந்த ஜூஸ் ஐட்டம்.
ஓ எல்லாம் கெமிக்கல், அதாவது பூச்சி புழு வராத இருக்கிறதுக்கு கெமிக்கல் கலக்கிறாங்க.
ஆ. ம் ம்.
யார் ஒருத்தர் அதிகமாக சேர்த்துட்டாங்களோ அவங்க நோய் அதிகம் சீக்கிரம் வராது.
இஞ்சி பூண்டு மிளகு.
இஞ்சி பூண்டு மிளகு இதை வார வாரம் பருப்பு குழம்புலையோ மாம்சத்துலேயோ எதுலேயுமே சரி, இஞ்சி பூண்டு எந்த குடும்பத்தில் அதிகம் குழம்பு வச்சு சாப்பிட்றாங்களோ சுக்குக்கு நிகரான மருந்தும் இல்லை, சுப்பிரமணியனுக்கு நிகரான தெய்வம் இல்லைன்னு ஒரு பழமொழி இருக்குது.
ம் ம்
அது சுக்கு எது?
ம்
இஞ்சி தான் காய வச்சு சுக்கா மாறுது.
ம் ம் ம்.
இந்த இஞ்சி மிளகு இது பூண்டு இது மூணும் சேர்த்துக்கிட்டா குழம்புல அடிக்கடி சேர்த்துற எந்த வீட்லையும் மஞ்சத்தூள், இந்த முக்கியமான பொருள் ஒரு ஆறு ஏழு பொருள் டெய்லியும் அடிக்கடி சேர்த்தனாலும் யாருக்கும் நோய் வராது.
ம், மிளகு பூண்டு. ம் ம்.
கண்ணு. சுக்குக்கு அவ்வளோ சக்தி இருக்குது. சுக்குக்கு மிஞ்சிய மருந்தே கிடையாதுன்னு அது சுக்கா மாறுது.
இஞ்சி தான் காய வச்சு சுக்கா மாறுது.
அது இஞ்சியாக சேர்த்துக்கலாம், அதுதான் அதுல தான் சுக்கு மாறுது. அதுதான் சுக்குக்கு நிகரான மருந்தும் இல்லை, சுப்பிரமணியனுக்கு நிகரான உலகத்தில் வேறு எந்த தெய்வமும் இல்லைன்னு சொல்லிவிட்டான்.
ம் ம்
முருகனுக்கு நிகர வேறு எந்த தெய்வமும் இல்லைன்னு சொல்லிவிட்டான். நான் அகத்தியர். இந்த ரெண்டு சுக்குல அவ்வளோ விஷயம் இருக்குது. அதை தான் நம்ம இஞ்சியாக பயன்படுத்திக்கிறோம்.
ம் ம் ம்.
அதை என்ன பண்ணாங்க, சுக்கு காப்பியை வச்சு குடித்தாங்க.
மொத கொத்தமல்லி சுக்கு இதெல்லாம் போட்டு.
மொத சுக்கு கொத்தமல்லி இதை போட்டு அந்த மாதிரி பண்ணிக்கிட்டாங்க.
ம் ம்.
குழம்புக்கு இஞ்சியும்
பார்த்தா அந்த டீ தூள் க என்னென்ன கலக்குறானுங்கன்னே தெரியல அந்த டீ தூளில்.
பால்லையே என்னென்னமோ கெடாம இருக்கிறதுக்கு சோப்பு நுரை என்னென்னமோ கலக்கிறானுங்க.
ம். சோப்பு நுரெல்லாம் இல்லைப்பா, அது ஒரு கெமிக்கல் மாதிரி கலக்குறானுங்க.
கெமிக்கல் பாலே கிடையாது சாமி, பவுட்ரு மாதிரியாம். அது அன்னன்னைக்கு தேவையானதை கரைச்சி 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 பாக்கெட்டில் அடிச்சு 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 வருதான். சொசைட்டியில் வாங்கி அதை பவுடர் ஆக்கி வச்சுக்கணுங்க பழக்குது.
ம் ம் ம்.
இந்த டப்பா வச்சிருந்தா கூட ஏதோ ஆகும்.
அது அன்னன்னைக்கு அன்னன்னைக்கு தண்ணி ஊற்றி எதை ஊற்றி கரைச்சி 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 பாக்கெட்டில் வருதான். கலப்படம்.
அதுதான்.
அடிக்கடி அடிக்கடி மிளகு ரசத்தை வாரத்துக்கு ரெண்டு ட்ரிப் மூணு ட்ரிப் சாப்பிட்டு பாருங்கண்ணு, சளி தொல்லை எந்த தொல்லை.
ம். மிளகு ரசமா?
ஆமாம், ஒரு நாளைக்கு இந்த மிளகு ரசம் தின்ட்டு பாருங்கண்ணு, மறுநாள் அவன் உடம்பு எப்படி இருக்குன்னு அப்படியே தக்க ஏற்றம் இருக்கும், அப்படியே ஃப்ரீயாக இருக்கும் உடம்பெல்லாம் இல்லாமல்.
ம்.
கறிக்குழம்பு தின்ட்டு படுத்து எந்திரிச்சு பாரு, அடிச்சு போட்ட மாதிரி இருக்கும். அதே நீ மிளகு ரசம் சாப்பிட்டு மறுநாள் பாரு, அப்படியே காத்தாட்டம் இருக்கும் உடம்பு, எந்த வலியும் கிளியும் இருக்காது.
கருப்பு தங்கம். ஆனால் சுத்தமான மிளகா இருக்கணும், கலப்படம் இல்லாமல் அதை ஒரிஜினல் மிளகா இருந்து சேர்த்துக்கிட்டோமா.
ம் ம்
வேலு கடிச்சிட்டு அங்கே போகிறோம் அவர்கிட்ட.
ம்.
என்ன கொடுக்குறாரு? மூணு மிளகு கொடுக்குறாரு.
தேளு கடிச்சிட்டா.
மூணு மிளகு சாப்பிட்டு மென்று சாப்பிட்டு சிறப்புன்னு கொடுக்குறானுங்க.
ம்.
மூணு மூணு குண்டு மிளகு விஷத்தையே முறிக்குதுன்னா பார்த்துக்க, அது கொடுக்குறாங்க அவங்க.
வெத்தலையில வச்சு மெல்லு முழுங்குது.
வெத்தலை மென்று சாப்பிட தேள் கடிவே குணமாக்கிறதுங்கிறாங்க. அப்போ எவ்வளோ சக்தி இருக்குன்னு பாருங்க அந்த மிளகு. ராஜாங்களை அந்த காலத்தில் என்னை வருஷத்தில் விட்டு பார்க்க ஜனங்களுக்கு அனுமதி கொடுப்பாங்களாம்.
ம்
அந்த ராஜா கிட்ட கிட்ட போகும்போது இந்த எத்தனையோ பேர் வராங்க இல்லையா, இவங்க பேசும்போதோ குறைய சொல்லும் போதோ இவங்க வாய் நாத்தத்தில் அந்த ராஜாவுக்கு உடம்புக்கு ஏதாவது வந்துடக்கூடாதுன்னு அந்த காலத்து மந்திரிங்க உள்ளே போகும்போது ஒரு கிராம்பா கிராம்பு, ஒரு மிளகு, ஒரு அவ்வளோ சுக்கு, இதை மூணையும் கொடுத்து மென்று சாப்பிட்டு தான் ராஜா பார்க்கணும் கொடுப்பாங்களாம்.
ம் ம் ம். இன்ஃபெக்ஷன் எதா. ம் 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 ம். ராஜாவை பார்க்கறதுக்கு.
உள்ள அரண்மனைக்குள்ளே விடும்போது யாராக இருந்தாலும் சரி இதை வாயில் போட்டு மென்னுட்டு தான் ராஜாட்ட போய் பேசணும்.
ம் ம்.
எனக்கு பிடிக்கல காரமாகனா நீ உனக்கு பார்க்க விட மாட்டேன்னு துரத்திடுவாங்களாம். அந்த மந்திரி முன்னாடி அந்த மூணு மூலிகையும் மென்று சாப்பிட்டு தான் போய் பேசி எனக்கு நிலம் வேணும் உரம் வேணும் அப்படின்னு அந்த ராஜா கிட்ட கோரிக்கை போய் சொல்லுவாங்க. அப்படி ஒரு வழக்கம் இருந்துருக்குன்னு ராஜராஜ சோழன் காலத்தில் பாண்டியன் காலத்துலலாம் அந்த மூலிகை வாயில் போட்டு விடுவாங்க.
ஓ. ம் ம்
இந்த அந்த வாயோட நாத்தம் அந்த ராஜாவை தாக்குனா என்ன பண்ணுறது, நோய் அந்த அட்டாக் ஏறக்கூடாதுன்னு அந்த மூலிகை கொடுத்து பேச வைப்பாங்க.
ம் ம். ராஜராஜ சோழர் காலத்துல.
காலத்தில் ஒரு தட்டில் கொண்ட குடம் குடமாக வச்சுருப்பாங்க மூலிகை.
ம் ம்
எத்தனை பேர் இருந்தாலும் அந்த மூணு வந்து மென்று பார்த்துட்டு தான் ராஜா போட்டு பேசணும் அப்படின்னு அனுப்புவாங்க. அதில் அவங்கள கொஞ்சம் நஞ்சம் நோயாக இருந்தாலும் பார்க்க போகிறோம், அந்த மெல்றதுனாலையும் நல்லாகும்.
ம்.
சேம் டைம் இந்த வாடை இருக்க கெட்ட வாடையெல்லாம் அந்த நேரத்தில் சுத்தமெல்லாம் ராஜாவுக்கு இது அட்டாக் ஆகாது.
கெட்ட வாடை.
இல்லைன்னா ஆளுக்கு ஒரு வரையை போட்டுட்டு போய் பேசினா எத்தனை வாரம் தெரிஞ்சுட்டு போவோம். லவங்கம், ஒரு மிளகு, கொஞ்சம் சுக்கு, துண்டு துண்டு தான், ஒவ்வொரு குண்டு மணி அளவு தான்.
ம்.
இந்த மூணையும் வாயில போட்டுட்டு தான் ராஜா கிட்ட பார்த்து பேசணும்.
ஹலோ மக்களே, வணக்கம். இப்போ கொரட்டை வந்து மூக்கு வழியாக வருதா வாய் வழியாக வருதான்னு நம்ம பார்க்க போகிறோம்.
வச்சாதான் அது ஜீரணம். எவ்வளோ ஒரு கடினமான பொருள் ஜீரணம் ஓமம்.
ஓமமா?
அதுக்கு அவ்வளோ சக்தி இருக்குது, ஜீரண சக்தி பண்ணுறதுக்கு ஓமத்துக்கு. இப்போ ஓம திரவமும் கிடையாது. ஓமம்னா இப்போ குழந்தைங்களுக்கு என்னன்னு தெரியாது.
செட்டியார் கடையில் போய் மூணு ரூபாய்க்கு ஓமத்திரவம் வாங்கிட்டு வாம்பாங்க.
அதை வாங்கி குடித்தோம்னா வயிற்றாலையாக இருந்தாலும் சரி, ஜீரணமாக இருந்தாலும் சரி,
ம். அந்த ஓமம் வந்து வாங்கி ஊற வச்சிருப்பாங்களா?
அது தெரில கண்ணு. ஓம திரவம் அது வேவிச்சு அதில் சாறு எடுக்கிறாங்கன்னு தெரியல, அது என்னன்னு தெரியல கண்ணு.
ஆ.
ஓம திரவம்னு பாட்டில் பாட்டில் வச்சுருப்பாங்க.
ம் ம்.
ஒரு அஞ்சு ரூபாய்க்கு கேட்டால் கூட ஊற்றி கொடுப்பாங்க. நாட்டு மருந்து கடையில் இருக்குன்னு நினைக்கிறேன் ஓம திரவம்.
இன்னமும் இருக்கும்.
அதில் உடம்பையே ஃபினிஷிங் பண்ணி சுத்தம் பண்ணி விட்ரும். அவ்வளோ சக்தி இருக்குது ஓம திரவம்.
ஓமத்திரம். ம்.
ஒரு ஒரு ரவுண்டு ஓமம் சுடு தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு, ரவுண்டு சுடு தண்ணியில் கொதிக்க வச்சு போட்டு குடிச்சு பாருங்கண்ணா, பத்து நிமிஷத்தில் சோறு எங்கே இருக்குன்னு தொலைவு பண்ணும்.
ம். ம். ம்.
நீ என்ன சத்து இருந்தாலும் சரி, கறி குழம்பே தின்னுந்தாலும் சரிங்கண்ணா, பத்து நிமிஷத்தில் பசி எடுத்துடும்.
அதான் அதான்.
அடுத்த சோறு எங்கடா சோறு எங்கடான்னு தொலைவு போட்டு சமையல் கட்டலாம். அப்படி ஒரு ஜீரண சக்தி உண்டு பண்ணுறதுக்கு அந்த ஓமம் இருக்குது.
ம். ஓமம்.
இதெல்லாம் இப்போ சமையல் கட்டில் வச்சுருந்துருக்குறாங்க.
ம் ம்.
வீட்டில் யாருக்கா ஏதாவது பிரச்சனைனா அது மாதிரி அந்த வைத்தியம் பண்ணி அவங்கள அப்படியே நோய் இல்லாமல் காலத்தை கடத்திருக்கிறாங்க.
ம். ம் ம்.
சொல்லலப்பா, கண்ணதாசன் புத்தகம் படிச்சல கண்ணு, அதில் அவர் எல்லாமும் மருத்துவத்துக்கு, வாழ்க்கைக்கு, நோய் நொடிக்கு அவருக்கு தெரிஞ்சதை அவர் எவ்வளோ கில்லாடி, எத்தனை பேர்த்த சினிமாவில் சந்திக்கிறாரு, எவ்வளோ இதெல்லாம் பேக்கிறாரு, பிடிக்கிறாரு.
அதான் அதான். ம். ம் ம். அதான் அதான்.
அவர் தொகுத்து போட்டதெல்லாம் இதெல்லாம் வழக்கத்தெல்லாம் அதில் அதில் தான் நடத்துகிறாங்க.
ம் ம்.